நெல்லை மாவட்டம் ஆனைக்குடி பகுதியில் மின்சார இருசக்கர ஊர்தியின் மின்கலன் வெடித்து படுகாயமடைந்த ஜான்சி பாப்பா என்பவர் நெல்லை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. இதில் விவசாயிகள் முன்வைத்த கோரிக்கைகள் குறித்து ஆட்சியர் ரஞ்சித் பதிலளித்துக் கொண்டிருந்தார். அப்போது வேளாண் துறை அதிகாரிகள் சிலர் கைபேசியில் பொழுதுபோக்கிக் கொண்டிருந்தனர். அதிகாரிகளின் இந்த பொறுப்பற்ற செயல் விவசாயிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மேட்டூர் அருகே சின்னமேட்டூர் மலையடிவார கிராம மக்களின் குடிநீர் தேவையை நிறைவு செய்யும் வகையில் பாமக சட்டப்பேரவை உறுப்பினர் சதாசிவம் தனது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் ஆழ்துளை கிணறை அமைத்துக் கொடுத்தார். பழனி தண்டாயுதபாணி கோவில் அலுவலகத்தில் கையூட்டு ஒழிப்புத்துறையினர் ஆய்வு நடத்தினர். அப்போது ஒப்பந்ததாரர் ஒருவரிடம் கையூட்டு வாங்கிய பொறியாளர் பிரேம்குமார் என்பவரை கையூட்டு ஒழிப்புத்துறையினர் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் இருபத்தி ஏழாவது மாநில மாநாடு தஞ்சையில் நடைபெற்றது. விவசாய காப்பீட்டுத் திட்டத்தை அரசே ஏற்று செயல்படுத்த வேண்டும், பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலங்களில் விவசாயம் சார்ந்த தொழில்களை மட்டுமே தொடங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டன. திருவாரூரில் ஜல்லி, செயற்கை மணல் உள்ளிட்ட கட்டுமான பொருட்களின் விலை இரண்டு மடங்கு உயர்ந்துள்ளதை கண்டித்து ஒப்பந்ததாரர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மூலப்பொருள் விலையேற்றத்தால் ஏற்பட்டுள்ள கட்டுமான தொழில் பாதிப்பை தமிழக அரசு உடனடியாக சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென ஒப்பந்ததாரர்கள் கோரிக்கை விடுத்தனர். புதுச்சேரி தானாம்பாளையம் தனியார் பள்ளியில் பயிலும் சிறுமி பாலியல் சீண்டலுக்கு ஆளாக்கப்பட்ட வழக்கில் அவதூறு செய்திகளை தொடர்ந்து வெளியிட்டதாக சென்னையைச் சேர்ந்த யூடியூபர் கார்த்திக்கை காவல்துறையினர் கைது செய்தனர்.